Welcome to Maya Bazaar, Nirmala Gajendran. இளம் தாய்மார்களுக்காக குழந்தைகளை பற்றிய ஒரு விஷயத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். இந்த காலத்து குழந்தைங்க ஒரு வயசான விட்டு தானாக சாப்பிட்ணுங்கிறாங்க. ஊட்டி விட்டால் பிடிக்கிறதில்ல. நல்லா சாப்பிட்ற குழந்தைங்க திடீர்னு சாப்பிட மாட்டேங்குதுங்க. அப்போ நான் எதேச்சியாக ரேடியோவில் ஒரு குழந்தைங்க டாக்டர் சொல்கிறத கேட்டேன். அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் காலையில் எந்திரிச்சோன்னா பால் கொடுப்பீங்க. அந்த பழக்கம் இருக்கிறப்ப சில குழந்தைகளுக்கு அந்த பால் தான் ரொம்ப பிடிச்ச உணவாக இருக்கும். அதுங்களுக்கு அந்த டேஸ்ட்டை தவிர மீதி டேஸ்ட்டு பிடிக்காமல் போயிடும். அதனால் சாப்பிடாத குழந்தைகளுக்கு சொல்கிறாரு, பாலை நிறுத்தி பாருங்கள். காலையில் எந்திரிச்சா வார்ம் வாட்ரு இல்லை ஈவன் பழம் கூட கொடுக்கலாங்கிறார். அப்படி கொடுத்து பழக்குங்க. நல்லா பசிக்கிறப்ப நேரடியாக டிஃபனை கொடுத்துருங்க, அப்போ அவங்களுக்கு கண்டிப்பாக பசிக்கும் அப்படிங்கிறார். நல்லா பசிக்க விடுறதுக்காக நிறைய தண்ணி கொடுக்கணும். அப்படி கொடுக்குறப்ப அதுங்களுக்கு விளையாடுறப்ப ஆட்டோமேட்டிக்காக பசிக்கும். சில பேர் குழந்தை தானே அப்படின்ட்டு நல்லா மிக்சியில் போட்டு கூழாக்கி ஸ்பூனில் விட்றாங்க. அதை தவிர்க்கணும் கண்டிப்பாக. ஒரு வயசான வெட்டி நாம் என்ன சாப்பிட்றோமோ அது போல தான் குழந்தைகளுக்கு கொடுக்கணும். நாம் எந்த மாதிரி சாப்பிட்றோமோ அதே உணவை தான் குழந்தைகளுக்கு கொடுக்கணும். நம்ம பிசைஞ்சோன்னா முதல் வாய் நாம் தான் சாப்பிட்டு பார்க்கணும். இப்போ டேஸ்ட்டுக்கு நல்லா இருக்குது அப்படின்னா தான் குழந்தைகளுக்கு கொடுக்கணும். நம்ம குழந்தை தானேன்ட்டு கூழ் கஞ்சியாக கொடுக்கக்கூடாது. நம்ம சாப்பிட்றப்ப எப்படி கொஞ்சம் லைட்டாக பிசைஞ்சு குழம்பு ஊற்றி சாப்பிட்றோம், அதே போல கொடுத்தா அதுங்க மென்று சாப்பிடுங்க. அப்போ தான் அந்த உணவு வயிற்றுக்கு போய் நம்மளோட ஜீரண சக்தியும் அதிகரிக்கும். நல்லா மென்று சாப்பிட்றப்ப உமிழ்நீரோடு சேர்ந்து ஜீரண சக்தியும் அதிகமாகும். இரைப்பையும் நல்லா வேலை செய்யும். நம்ம இரைப்பைக்கு வேலை கொடுக்காம கஞ்சி கூழ் இப்படியே கொடுத்தோம்னா அந்த இரைப்பையும் தன்னோட வேலையை கம்மி பண்ணிக்கும். அதைத்தான் டாக்டர் சொல்கிறாரு. நீங்கள் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் ஃப்ரூட்ஸை ஜூஸ் போட்டு கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. ஆரஞ்சு ஜூஸ் கொடுக்குறேன் அப்படின்னு நல்லா புழிஞ்சு சர்க்கரை போட்டு கொடுக்குறத விட்டுட்டு நேரடியாக ஃப்ரூட்ஸை அப்படியே கொடுக்கணும். ஆப்பிள் ஆகட்டும், ஆரஞ்சு, எந்த பழமாகட்டும் கொஞ்சம் சாப்பிட்டாலும் அது நமக்கு எஃபெக்டிவாக குழந்தைகளுக்கு இருக்கும். ஒரு வயசுக்கு மேலே பாலை விட நமக்கு பருப்பு நெய் சாதத்தில் போட்டு கொடுக்கறது, தயிர் சாதம் சாப்பிட்றது, பழங்கள், முட்டை, காய்கறிகள், கீரைகள் இப்படி கொடுத்தா தான் குழந்தைகளோட ஆரோக்கியம் மேம்படும். கண்டிப்பாக பால் குடிச்சே ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்தை தாய்மார்கள் விட்டுறணும்.
ரெண்டுமே சாப்பிட்ற குழந்தைங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த குழந்தைகளுக்குமே பாலை கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணிக்கிட்டு சாப்பாட்டில் அதிக கவனம் கொடுக்கணும். குழந்தைங்க நல்லா சாப்பிட்டு விளையாண்டா தான் நமக்காக சந்தோஷத்தை கொடுக்கும். குழந்தைங்க சாப்பிட்டா தான் நாம் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அதனால் இந்த விஷயத்தில் இளம் தாய்மார்கள் இந்த ஆலோசனையை பின்பற்றி பாருங்கள். குழந்தைங்க நல்லபடியாக சாப்பிட்டு உங்கள் கவலையை போக்குவாங்கன்னு நம்புகிறேன். Thank you.